வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பௌர்ணமிகளில் மிகவும் சிறப்பானது சித்ரா பௌர்ணமி. இதையொட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலையம்மன் கோயிலில் பக்தர்கள் தரிசனம் செய்தனர். சித்ரா பௌர்ணமி நேற்று இரவு 8:53க்கு துவங்கி இன்று இரவு 10:48 வரை உள்ள நிலையில் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்த வண்ணம் உள்ளனர். தொடர்ந்து அண்ணாமலை உண்ணாமலை அம்மனை வணங்கி மலையை சுற்றி 14 கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் சென்றனர். பக்தர்களுக்கு கிரிவல பாதையில் பிரசாதம் வழங்கப்பட்டது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் அடிப்படை வசதிகள் மற்றும் போக்குவரத்து வசதி செய்யப்பட்டது. தாம்பரம் டு பீச் நோக்கி நேற்று மாலை எலக்ட்ரிக் ட்ரெயின் சென்றது. குரோம்பேட்டை ஜங்ஷன் வந்ததும் பயணிகளை ஏற்றிக் கொண்டு புறப்பட்டது. சிறிது தூரம் சென்றதும் இன்ஜின் அருகில் உள்ள பெட்டியின் மேல் பகுதியில் கரும்புகை கக்கியது. புகையை பார்த்ததும் பயணிகள் அலறி அடித்து கூச்சலிட்டனர். தொடர்ந்து ட்ரெயினை லோகோ பைலட் நடுவழியில் நிறுத்தினார். கீழே இறங்கிய பயணிகள் துண்டை காணும் துணியை காணும் என தண்டவாளத்தில் ஓட்டம் பிடித்தனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த ரயில்வே மெக்கானிக் பிரிவு ஊழியர்கள் புகை வந்த இடத்தை ஆய்வு செய்தனர். மின் வயர்களில் உராய்வினால் புகை ஏற்பட்டது என தெரிய வந்தது. அதை சரி செய்து அரை மணி நேரத்திற்கு பின்னர் மீண்டும் ட்ரெயின் புறப்பட்டது. ஓட்டம் பிடித்த பயணிகள் மீண்டும் ட்ரெயினில் ஏறி பயணித்தனர். மத்திய அரசின் தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையம் சார்பில் சலங்கைநாதம் கலைவிழா துவங்கியது. இவ்விழா 8 நாட்கள் நடைபெறும். இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த பூஜா குனிதா என்ற பாரம்பரிய நடனம் இடம்பெற்றது. இந்த நடனம் கர்நாடக மாநிலத்தில் சக்தி தேவியை வழிபடும் சிறப்பு நடனமாகும். விழாவில் பல மாநில கலை நிகழ்ச்சிகள் தினமும் நடைபெறும். கலை நிகழ்ச்சியை ஏராளமான மக்கள் கண்டு ரசித்தனர்.
திருவண்ணாமலை டு திருப்பதி நோக்கி ஆந்திர மாநில அரசு பஸ் சென்றது. இன்று அதிகாலை திருப்பதி மாவட்டம் புத்தலப்பட்டு நாயுடுபேட்டை தேசிய நெடுஞ்சாலையில் சென்றபோது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் தாறுமாறாக ஓடி ரோட்டோர கல்வெட்டில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பஸ்ஸில் முன்பகுதி அப்பளம் போல நொறுங்கியது. இந்த விபத்தில் 30க்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்தனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த சந்திரகிரி போலீசார் பயணிகளை உடனடியாக மீட்டு திருப்பதி ரூயா அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். அதிகாலை நேரத்தில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்த பயணிகள் ஒரு செகண்டில் என்ன ஆனது என்று உணர்வதற்குள் அனைவரும் காயங்களுடன் உயிர் தப்பியதால் அதிர்ச்சியில் உறைந்தனர். விபத்து குறித்து சந்திரகிரி போலீசார் விசாரிக்கின்றனர். தமிழகத்தில் கட்டுமான பொருட்களின் விலை தாறுமாறாக ஏறியுள்ளது. இதனால் கட்டுமான தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. விலை உயர்வை கட்டுப்படுத்த வலியுறுத்தியும் எம் சன், பி சன், ஜல்லி உள்ளிட்ட பொருட்களை அரசு நியாய விலையில் வழங்க வேண்டும். ஆற்று மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். கட்டுமான பொருட்களுக்கு அரசே விலை நிர்ணயம் செய்து ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்து விற்பனை செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் சிவில் இன்ஜினியர் கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
விலை உயர்வை, சீசாண்ட் விலை உயர்வை, ஜல்லி விலை உயர்வை ரத்து செய், ரத்து செய்.
பி சாண்ட் விலை உயர்வை, ஜல்லி விலை உயர்வை ரத்து செய், ரத்து செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தரமான கல்குவாரி பொருட்களை,
கட்டுமான துறையை பாதிக்கின்ற
கட்டுமான பொருட்களை விலை உயர்வை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடு.
கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடு.
தஞ்சாவூர் பெரிய கோயிலில் 7ஆம் தேதி சித்திரை தேரோட்டம் நடைபெற்றது. விழாவையொட்டி நகரம் முழுவதும் டன் கணக்கில் குப்பைகள் சேர்ந்தன. ஒரே நாளில் குவிந்த 22 டன் குப்பைகளை தூய்மை பணியாளர்கள் அகற்றி நகரை தூய்மைப்படுத்தினர். தூய்மை பணியாளர்களின் உன்னத சேவையை பாராட்டி கௌரவிக்கும் விதமாக 50 தூய்மை பணியாளர்களுக்கு ஜோதி தொண்டு நிறுவனம் சார்பில் பிரபல அசைவ ஓட்டலில் பிரியாணி விருந்து நடைபெற்றது. தலா 1000 ரூபாய் வீதம் 50 பேருக்கு 50,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. ஜோதி தொண்டு நிறுவனத்திற்கு தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்தனர்.